தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். புதிய நண்பர்கள் நம்ம சேனலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் டெய்லி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க முடியும். உத்தரப்பிரதேச மாநிலம் முசாஃபர் நகரில் புதிய செல்போன் வாங்குவதற்காக கணவர் பணம் தராததால விரக்தி அடைந்த இருபத்தி நாலு வயது இளம்பெண் தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் சர்ச்சையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. உயிரிழந்த ராதிகா கடந்த மூன்று வருடத்திற்கு முன்பு ஆசிஸ் என்பவரை காதலித்து திருமணம் செஞ்சிருக்காங்க. வீடு வீடாக துணி வியாபாரம் செய்யும் ஆசிஸ் தற்போது வேலை நிமித்தமாக ஒடிசாவில் தங்கியிருக்காரு. கடந்த வியாழக்கிழமை ராதிகா தனக்கு பத்தாயிரம் மதிப்பிலான புதிய மொபைல் போன் வேண்டும் என கேட்டிருக்காங்க. அதற்கு ஆசிஸ் பார்த்தீங்கன்னா தன்னிடம் தற்போது போதிய பணம் இல்லை என கூறி உடனடியாக இரண்டாயிரம் மட்டுமே அனுப்பி மீதி தொகையை பிறகு தருவதாக உறுதியளிச்சிருக்காரு. இருந்தாலும் கணவரிடம் கேட்ட பணத்தை முழுமையாக தராததால மனம் உடைந்த ராதிகா அடுத்த நாள் காலை சுமார் பதினோரு மணி அளவில் தனது வீட்டின் கால்நடை கொட்டகையில் தூக்கிட்டு அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்காங்க. ராதிகாவின் இரண்டாவது மகன் வான்சிஸ் நீண்ட நேரமாக அழுது கொண்டே இருந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்து பார்த்தபோது இந்த துயரம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில அவர்களது உடலை கைப்பற்றி விசாரணையும் நடத்தி வராங்க. இது குடும்ப தகராறா அல்லது வரதட்சணை கொடுமையால் நடந்த கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரிச்சிருக்காங்க. இறுதியில இது பண விவகாரத்தால ஏற்பட்ட மன உளைச்சலின் காரணமாக அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கார் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நமது சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை.